காசாவில் இஸ்ரேல் ராணுவத்தின் கொடூரம். மக்களை கொல்ல உணவில் விஷம் கலப்பாங்களா? இந்த செய்தி அதிர்ச்சியை கிளப்புது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் 2 வருஷத்துக்கும் மேலா நடக்குது. காசாவில் 60,000 பேருக்கு மேல பலியாகிட்டதா சொல்றாங்க. ஐநா கொடுத்த உணவு, தண்ணி, மருத்துவ உதவியையும் இஸ்ரேல் தடுத்து நிறுத்தினதால மக்கள் பசியில வாடுறாங்க. இதுதான் நிலைமை. ஆனா இப்போ ஒரு பெரும் திருப்பம். அமெரிக்கா அனுப்பின நிவாரணத்துல சத்து மாவுல ஆபத்தான மாத்திரைகள் கிடைச்சிருக்கு. அதை டெஸ்ட் பண்ணினதுல உடலுக்கு பக்க விளைவுகளை தரக்கூடிய விஷமான மருந்துகள்னு சொல்றாங்க. மக்களை நேரடியா கொல்றதோட அவங்கள நோய்வாய்ப்படுத்தவும் இஸ்ரேல் நினைக்குதான்னு பலரும் கடுமையா குற்றம் சாட்டுறாங்க. இதோட காசா கடற்கரையில உணவு தேடி போன 23 பேரை இஸ்ரேல் ராணுவம் சுட்டுக் கொன்னதாகவும் குண்டு வீச்சுல 30 பேருக்கும் மேல பலியானதாகவும் செய்திகள் வந்திருக்கு. நம்ம ஊர்ல யாராச்சும் இப்படி பண்ணினா தாங்குவோமா? உணவுல விஷம் கலக்கிறதும் பசியில வாடுற மக்களை சுட்டுக் கொல்றதும் மனிதாபிமானமற்ற செயல். இந்த கொடுமை எப்போ நிக்கும்னு தெரியல. இந்த செய்தி பத்தி உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.